இந்த பனானா ஃபைபர் இது கைனால எடுக்கிறது, மிஷின்ல எடுக்கிறது. அந்த ஃபைபர் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணா ஜாயின் பண்ணும்போது நம்ம கண்டினியூவா யானா கொண்டு வர்றதுனால இது யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இது இப்போ வாழைநார் புடவை கட்டுறதுனால பாடி எந்த ஒரு ஹீட்டும் கொடுக்காது, கூலா இருக்கும், எந்த ஒரு ஸ்கின் டிசீஸும் வராது, ரொம்ப அற்புதமா இருக்கும். எப்பவுமே டென்ஷன் இல்லாம ஒரு ஆடையா இருக்கிறதுனால இது நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. இதனால வந்து விவசாய மக்களுக்கும் கைத்தறி மக்களுக்கும் பயனடையக்கூடிய ஒரு தொழிலா இருக்குது. இதனுடைய வாழைநார் காட்டன் பருத்தி சேர்ந்த புடவை வந்து 2000 ரூபாயிலேருந்து 4500 ரூபாய் இருக்கு. அது மட்டும் இல்லாம பருத்தியும் வாழைநாரும் சில்க்கு சேர்ந்த மூன்று ஃபைபர் சேர்ந்த அந்த புடவை வந்து 9000 வரையும் இருக்கு. ஏன்னா வந்து பல்வேறு விதமான நாங்கள் நிகழ்ச்சிக்கு நாங்கள் போகிறோம், நம்ம போகிறோம், கல்யாணத்துக்கு சரி, திருவிழாவுக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து ஆடைகள் ரெடி பண்ணுறதுனால அந்த சில்க், பெரிய சில்க் இண்டஸ்ட்ரிக்கு ஈக்குவலாக நாங்கள் கொண்டு வரணும்னா நாங்கள் இது விடாமுயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாழைநார் புடவை வேணுன்றவங்க வந்து 9841541883 அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் தேவையான இது நாங்கள் வந்து உதவி செய்கிறோம் நாங்கள். நன்றி.